அனைவருக்கும் வணக்கம். dhaadi_dudes பக்கத்தில் மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவில் நான் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அஞ்சு விஷயங்கள். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பேசல, அஞ்சு விஷயம். இந்த அஞ்சு விஷயத்தினால என்ன ஆகுதுன்னா, உங்க வாழ்க்கையில, அதாவது நடைமுறை நடைமுறை வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஏழையாக போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு வந்து என்னன்னா, இந்த அஞ்சு செயல்கள் பண்றதுனாலதான், இந்த அஞ்சு ஹேபிட்னால வந்து பாத்தீங்கன்னா இந்த பூர் ஹேபிட்னு சொல்லப்படுது. இந்த அஞ்சு habits இதை பண்றதுனால என்ன ஆகுதுன்னா, உங்களை வாழ்க்கையில வந்து நீங்க வெற்றி கா அடைவதற்கு வந்து ரொம்ப நாள் ஆகும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா நீங்க தோல்வியை நோக்கி தான், நீங்க அந்த அஞ்சு பழக்கம் வந்து நீங்க பண்ணாம இருந்தீங்கன்னா நீங்க தோல்வியை நோக்கி தான் போயிட்டு இருப்பீங்க. எது எந்த பழக்கங்கள் வந்து நீங்க செய்யணும், அதுல இருந்து அந்த அஞ்சு பழக்கங்களை வந்து எப்படி நீங்க வந்து உங்களை நீங்களே மாத்திக்கொள்ளணும் அப்படின்றத பத்தி தான் இந்த மாற்றத்துக்கான ஒரு தீர்வான ஒரு பதிவு தான் இந்த ஒரு பதிவு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ poormindset அப்படின்றத முதல் விஷயமாகும். poormindset அப்படின்னா என்ன? அதாவது வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஏழையா தான் இருக்கிறேன், என் வாழ்க்கை இப்படி தான் போயிட்டு இருக்கு, நான் இதே மாதிரி தான் வாழ போறேன் அப்படின்ற ஒரு மைண்டை வந்து பாத்தீங்கன்னா நீங்க போராவே வச்சுக்கிறீங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஏழையாவே நான் வாழணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துலதான் உங்க மனசை வந்து நீங்க அதை வற்புறு வற்புறுத்திட்டே கொண்டு போறீங்க. அதை வற்புறுத்திட்டு கொண்டு போயிட்டே இருக்கும்போது என்ன ஆகுது அந்த மனசுக்கு அப்படின்னா, அது ஒரு புரோக் மைண்ட் செட்டா வந்து உண்டாக்குது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து உருவாக்கி கொடுக்குது. ஏன்னா எல்லா விஷயமும் பார்த்தாலும் உங்களுக்கு அங்க ஒரு பிரச்சனை தெரிய ஆரம்பிச்சிருது. இந்த பிரச்சனைகள் தெரியறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, உங்களுக்கு வந்து அதுக்கு தீர்வே இல்லாத ஒரு பயணத்தை வந்து நீங்க நோக்கிட்டே போவீங்க. அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வே கிடையாதுன்னாலும் கூட அந்த தீர்வை ப அடை அடையணுன்ற நோக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு நாலஞ்சு எக்ஸ்ட்ரா பிரச்சனையை உருவாக்கிக்கிட்டே போவீங்க. இதனால என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு வந்து இந்த வளர்ச்சின்றதே இருக்காது மனசுல. மனசு மனதளவுல வந்து வளர்ச்சி வேணும் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து புது புது விஷயங்களை கத்துக்கணும். அதே மாதிரி புது புதுவான வாய்ப்புகளை நீங்க வந்து தேடி போகணும். புது புது வாய்ப்புகளை தேடிட்டு போனாதான் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில வந்து ஒரு growthmindset வந்து உருவாகும், ஒரு மாற்றம் வந்து உருவாகுன்ற ஒரு விஷயம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அந்த ஏதாவது ஒரு வாழ்க்கையில வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனைக்கான தீர்வு வந்து எந்த மாதிரி தீர்வு எடுக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு அந்த தீர்வுக்கான விடைகளை வந்து நீங்க எங்க தேடணும் அப்படின்றத கூட நீங்க புரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா சில விஷயங்களுக்கு வந்து உங்ககிட்ட அந்த தீர்வு கிடைக்கும் சில பிரச்சனைகளுக்கு. ஆனா சில இன்னும் சில பிரச்சனைகளுக்கு உங்க கையில தீர்வே இருக்காதுன்றப்போ அந்த தீர்வை நோக்கி நம்ம போக முடியுமா முடியாதான்ற ஒரு மனநிலையும் நீங்க வந்து உங்களுக்குள்ளேயே அதை வந்து அந்த கேள்வியை எழுப்பிக்கணும். அந்த தீர்வு வந்து நம்ம சுத்தி இருக்கிற நபர்களால அதை அந்த தீர்வு அடைய முடியுமா, அந்த பிரச்சனையை சால்வ் பண்ண முடியுமா, அந்த பிரச்சனையை, அந்த ப்ராப்ளமை, அல்லது அது அந்த பிரச்சனையை அந்த ப்ராப்ளம் வந்து நம்மளால சால்வே பண்ண முடியாது, நம்ம சுத்தி இருக்கிறவங்கனால இந்த பிரச்சனையை சால்வ் பண்ண முடியாதுன்ற மனநிலை இருக்குன்னா அந்த பிரச்சனையை பத்தி யோசிச்சுட்டு பலன் கிடையாது. ஏன்னா அந்த பிரச்சனையை யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா எந்த விதமான மாற்றங்களையும் உங்களால கொண்டு வர முடியாதுன்ற ஒரு விஷயம். இதனாலே அந்த பாத்தீங்கன்னா அந்த பூர் மைண்ட் செட்ல நீங்க லாக் ஆயிட்டு உட்காந்துக்குவீங்க அப்படின்ற ஒரு விஷயம்.
ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா, பீயிங் கம்ஃபர்டபுள் வித் டெட் அப்படின்னு சொல்றாங்க ஆங்கிலத்துல. பீயிங் கம்ஃபர்டபுள் வித் டெட் அப்படின்னா என்னன்னா, கடன் வாங்கிட்டு அந்த கடனுக்கு இஎம்ஐ கட்டிட்டே போயிட்டு அதே போல வாழ்க்கையை ஒப்பேத்திட்டே போறதுன்ற ஒரு விஷயம். கடனை வாங்குறது ஒரு விஷயம், கடனை வாங்குறதுக்கு அப்புறம் வந்து இஎம்ஐ கட்டிட்டே இருக்கும்போது இன்னொரு கடனை வாங்குறது. இதனால என்னன்னா கடன் சுமை அதிகமாயிட்டே போகும். அந்த கடன் சுமை அதிகமாயிட்டே போறதுனால என்ன ஆகுதுன்னா, நீங்க கட்டுற இஎம்ஐ உடைய விலையும் அதிகமாயிட்டே போகும். தேவையில்லாம ஒரு வங்கிக்கு வந்து நீங்க பணத்தை செலுத்திக்கிட்டே இருப்பீங்க. எதனால அப்படின்னா நீங்க செஞ்ச ஒரு முடிவுனால. அந்த முடிவு நீங்க வந்து செஞ்சிருக்கலாம், செய்யாமலும் இருந்திருக்கலாம். அந்த முடிவு உங்களுக்கு தேவை அவசியமா கட்டாயமா அல்லது இது வந்து தேவை தேவையற்றதா அப்படின்றத வந்து அந்த நிர்ணயத்தை எடுத்துக்கிறது, அந்த கண்ட்ரோல் எடுத்துட்டு வர்றது கூட உங்களுடைய கையில தான் இருக்கு. அதனால நீங்க தேவையில்லாத கடன்களை வாங்குறது, அந்த கடனுக்கு இஎம்ஐ கட்டிட்டு உங்களுடைய மாச வருமானத்தை வந்து உங்களுடைய அதாவது ஃபியூச்சருக்கு வந்து அதை பயன்படுத்துறதுக்கு பதிலாக வந்து பாத்தீங்கன்னா இப்போதே வந்து அந்த பணத்தை வந்து எடுத்துட்டு கடனை வாங்கிட்டு அதுக்கு வந்து அந்த கடன் கடனுக்கான ஒரு வட்டியை கட்டிட்டு உட்கார்றது இருக்கு இல்லையா, இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு poormindset அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கூட உங்களுக்கு வந்து நீங்க வந்து ஏழையா போறதுக்கான ஒரு நல்ல பாதையை உருவாக்கி கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா ஒரு டாக்ஸிக் என்வாயன்மெண்ட். டாக்ஸிக் என்வாயன்மெண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சுத்தி வந்து இந்த டாக்ஸிசிட்டின்றது இருக்கும். நம்ம சுத்தின்னு பாத்தீங்கன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா டிவில ஒரு நியூஸை பாக்குறீங்கனாலும் அங்கேயும் ஒரு நெகட்டிவான இன்ஃபர்மேஷன்ஸ் தான் மேக்சிமம் அவங்க வந்து புஷ் பண்ண பார்ப்பாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பொதுவா உங்க குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்க குடும்பத்துல சில பிரச்சனைகள் தனிப்பட்ட முறையில சில பேருக்கு இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனையை வந்து மேக்சிமம் வந்து அந்த குடும்பத்துல அதை பகிர்ந்துக்கிற பகிர்ந்துக்கிறதுக்கு அவங்க யோசிக்கிறாங்க அப்படின்றப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்குள்ளே ஒரு டாக்ஸிக்கான ஒரு நிலைமையில நீங்க உட்கார்ந்துருக்கிறீங்கன்ற ஒரு விஷயம். அதே மாதிரி நெகட்டிவா வந்து ஒரு குடும்பம் இருக்கு, அதாவது நெகட்டிவா அவங்க வந்து நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, அதாவது உங்களுடைய வளர்ச்சிக்கு கூட அவங்க வந்து தடுத்து நிறுத்துறாங்க. அதாவது வந்து நீ வந்து ஏன் இதை செய்யற, இது செய்யாத, அதை செய், இதை செய்யன்னு சொல்லி உங்களை மானிட்டர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒருவேளை உங்களை மானிட்டர் பண்ண முடியலன்னா இன்னொரு நபரை வச்சு உங்களை மானிட்டர் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் டாக்ஸிக் என்வாயன்மெண்ட்ல நடக்கும். அதாவது குடும்ப ஆஹ் விஷயத்துல பார்த்தோம்னா. அதே மாதிரி வந்து குடும்பத்துக்கு மட்டும் டாக்ஸிசிட்டி இருக்காதுங்க, வேலையில கூட இந்த டாக்ஸிசிட்டி இருக்கும். நீங்க எந்த வேலை செய்யறீங்களோ அங்க வேலை செய்யக்கூடிய நபர்கள் கூட டாக்ஸிக்கா இருந்தாங்கன்னா அங்க வேலை செய்யறது ஒரு பெரிய ஒரு சுமையா இருக்கும். மனதளவுல ஒரு மிகப்பெரிய ஒரு சுமையா இருக்கும். ஏதோ ஏனோ தானோன்னு வாழ்க்கையை ஓட்டிட்டு போலாமா வேணாமான்றதே வந்து ஒரு குழப்பமான ஒரு மனநிலையில வந்து நீங்க தள்ளப்படுவீங்க. அதுலயும் வேலையில வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரெஷர் கொண்டு வந்தா எப்படி இருக்கும்னு பாருங்களேன். உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில பெரும்பாலும் ஒரு பகுதி வந்து பாத்தீங்கன்னா அந்த வேலையில தான் உங்களுடைய வாழ்க்கையை தள்ள போறீங்க. அந்த வேலையில இந்த மாதிரி டாக்ஸிக்கான மக்கள் இருக்காங்க, டாக்ஸிக்கான ஒரு என்வாயன்மெண்ட் அந்த வேலையை கொடுக்குது அப்படின்னா, அந்த டாக்ஸிக் ஒர்க் கல்ச்சர் இருக்கு அப்படின்னா அதுல இருந்து நீங்க மீண்டு வர்றதுக்கான வாய்ப்புகளை வந்து நீங்க தேடிட்டு போகணும். அதாவது அந்த ஜாபை குவிட் பண்ணி வேற ஒரு ஜாபுக்கு போறதுக்கான முயற்சி நீங்க எடுத்தே ஆகணும். இல்லைன்னா அது லாங் டேர்ம்ல வந்து உங்களுக்கு மனதளவுல பாதிப்பு கொண்டு உண்டு உண்டாக்கும்.
அதே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உடல் அளவிலும் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு பா பாதிப்பு வந்து உண்டாக்கும். அதே பாத்தீங்கன்னா அதுக்கு போல உங்க குடும்ப ரீதியாகவும் கூட உங்களுக்கு அது பாதிப்பு கண்டிப்பா உண்டாக்கும். ஏன்னா மனதளவுல பாதிப்பு வந்துச்சுன்னா உடல்ல வந்து நோய் வர ஆரம்பிச்சிடும். உடல்ல நோய் வர ஆரம்பிச்சிருச்சுனாலே ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா வீட்டு செலவு அதிகமாயிட்டே போகும். ஏன்னா உடலை கவனிச்சுக்கணும், குடும்பத்தை கவனிச்சுக்கணும். இந்த செலவு அதிகமாக அதிகமாக கடன் சுமை வரும். கடன் சுமை அதிகமாக அதிகமாக என்ன ஆகும் அப்படின்னா நீங்க மறுபடியும் அதே மாதிரி கடனுக்கு இஎம்ஐ கட்டிட்டே தான் உங்க வாழ்க்கையை ஓட்டிட்டே வர போற மாதிரியான சாத்தியங்கள் இருக்கு. அதனால டாக்ஸிக்கான என்வாயன்மெண்ட்ல இருந்து நீங்க வெளியே வரணும்னா அதுக்கு விடைகள் என்னன்றதை தேடிட்டு போகணும். விடைகள் கண்டிப்பா இருக்கு. புத்தகத்தை படிக்கலாம், இசையை கேட்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா புது புது விஷயங்களை கத்துக்கிட்ட நபர்கள் யாராவது இருக்காங்களா, உங்களுக்கு ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, போட்டோகிராஃபி பிடிச்சிருக்கா, போட்டோகிராஃபி கிளப்ல போய் அங்க இருக்கிற நபர்கள் கூட நீங்க ஒரு நெட்வொர்க்கிங் பண்ணிக்கலாம். அல்லது உங்களுக்கு வந்து இசையில ஆர்வம் இருக்குன்னா மியூசிக்ல போய் மியூசிக் ஸ்கூல்ஸ்ல போய் மியூசிஷியன்ஸோட ஒரு கான்டாக்ட்ஸை நீங்க பில்ட் பண்ணிக்கலாம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா டிஜிட்டல் என்வாயன்மெண்ட்ல கூட இதை பழகிக்கலாம். அதாவது நீங்க பிசிக்கலாவே போகணுன்றது இல்லை, ஒரு பாட்காஸ்ட் மூலமாக ஒரு புத்தகத்தின் பத்தி தெரிஞ்சுக்கலாம், அல்லது ஒரு டிபேட்ஸை வந்து நீங்க பார்க்கலாம், பாசிட்டிவான விஷயங்கள் சம்பந்தப்பட்ட நிறைய ஆன்மீக கருத்துக்களை நீங்க கேட்டுக்கலாம் டிஜிட்டலா. அதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு செல்ஃப் மோட்டிவேஷனுக்காக மோட்டிவேஷனல் வீடியோஸை கூட நீங்க பார்க்கலாம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்க மனத இந்த உங்க மனதளவுல வந்து உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்ன்ற ஒரு விஷயம். நாலாவது ஒரு விஷயம் என்னன்னா ப்ரையாரிட்டிஸ் இன் ஆர்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. வேல்யூ your time அப்படின்னு சொல்லுவாங்க. வேல்யூ your time அப்படின்னா என்ன? என்னோட ப்ரையாரிட்டிஸ் இன் ஆர்டர்னா எது உங்களுக்கு அவசியம், எதுக்கு உங்களுக்கு தேவை இருக்கு, தேவையில்லைன்றதை நீங்க நிர்ணயிக்கணும். இந்த தேவைப்படுறதை மட்டும் தான் நீங்க ஃபாலோ பண்ணணும் ஒழிய தேவையில்லாததை நீங்க ஒதுக்கி தள்ளிட்டு போயிட்டே இருக்கணுன்ற விஷயம். அதே போலவே உங்க டைமை வந்து வேல்யூ பண்ணுங்க. ஏன்னா எவ்வளோத்துக்கு எவ்வளோ உங்க டைம் வந்து நீங்க மதிக்கிறீங்களோ, உங்க உங்க டைமை வந்து எவ்வளோ மதிக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும். அதுக்கேற்ற மாதிரி மாற்றங்கள் வந்து உங்க வாழ்க்கையில நடக்கும்ன்ற ஒரு விஷயம். அதே போலவே பணத்தின் பத்தி கூட உங்களுக்கு வந்து அந்த ஆர்வத்தை நீங்க தூண்டிக்கிட்டே இருக்கணும். ஆக்டிவா எப்படி பணத்தை நம்ம வந்து வாங்கியிருக்கிற பணத்தை வந்து எதுல நான் முதலீடு செய்யல, எதுல முதலீடு செஞ்சேன்னா எனக்கு எந்த மாதிரியான லாபங்கள் கிடைக்கும், அந்த லாபத்தின் வழியாக என்னோட வாழ்க்கையில மாற்றங்கள் எப்படி வரும் அப்படின்ற ஒரு விஷயத்தையே கூட நம்ம யோசிச்சுட்டு செய்யணும் செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் நாலாவது விஷயம். அஞ்சாவது ஒரு விஷயம் என்னன்னா not paying your self. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில வந்து மற்றவங்களுக்காகவே வாழணுன்ற அவசியம் கிடையாது. முதல் நம்மளுக்காக நம்ம வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு வாழ்ந்தா அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, சம்பளம் வந்து அன்னைக்கே வந்து அந்த சம்பளத்தை எடுத்துட்டு நம்ம வந்து தேவையில்லாதத எக்ஸ்பென்சஸ் வீட்டு செலவுக்கு பண்றது, பில்லை வந்து கட்டுறது, அப்புறம் கடனுக்கு வந்து வட்டி கட்டிட்டே போறது, இஎம்ஐ, அதே மாதிரி வந்து வாடகை கட்டுறது, இந்த மாதிரி மனநிலையெல்லாம் நம்ம எல்லாருக்கும் அன்றாட வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அதுக்கு அப்பாற்பட்டு என்ன பண்ணணும்னா சம்பளத்துல வர போகக்கூடிய ஒரு தொகையில ஒரு தொகை மினிமம் அதுக்கெல்லாம் கட்டிட்ட பிறகும் ஒரு அமௌண்ட் வந்து மிச்சமா இருக்கும் இல்லையா, அந்த அமௌண்ட்டை வந்து உங்களுக்காக நீங்க அதை செலவு பண்ணிக்கோங்க. உங்களுக்காக நீங்க அதை செலவு பண்ணிக்கோங்கன்னு என்னன்னா உங்களுடைய வளர்ச்சியை வளர்ச்சிக்காக அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த பணத்தை அந்த பணத்தை வச்சு ஏதாவது தொழில் பண்ண முடியுமா பார்ட் டைம்ல, அதாவது ஏதாவது ஒரு கண்டென்ட் இந்த மாதிரி வீடியோஸ் யூடியூப்ல பண்ண முடியறதுக்கான கண்டென்ட்ஸ் ரெடி பண்றதுக்கு ஏதாவது எக்யூப்மெண்ட்ஸ் ஏதாவது வாங்கி பண்ண முடியுமா, அல்லது வந்து பாத்தீங்கன்னா அந்த பணத்தை வச்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஷேர் மார்க்கெட்லயோ மியூச்சுவல் ஃபண்ட்லயோ தங்கத்திலேயோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எஃப்டிலையோ ஃபிக்ஸ்டு டெபாசிட், ரெக்கரிங் டெபாசிட், இந்த மாதிரி எவ்வளோ இருக்குது வசதிகள் வந்து வாய்ப்புகளை வந்து அரசாங்கமும் அதே மாதிரி வங்கியும் நம்மளுக்கு உருவாக்கி கொடுக்கறதுனால அதை பயன்படுத்திட்டு நம்ம வாழ்க்கையில நம்ம மேல் மேல மேல வந்து பயணிக்க முடியுமா அப்படின்றத பத்தி நம்ம யோசிக்கணும். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நம்மளுக்கு நம்மளே பே பண்ணிக்கணும். Pay first yourself, you pay yourself first and then think about others அப்படின்ற ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் இந்த சொல்ற அந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொழியாக்கம் நம்ம என்ன பண்ணணும்னா முத முத உங்களுக்கு நீங்களும் அந்த பணத்தை கொடுத்துக்கோங்க, செலவு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க குடும்பத்தை பத்தியோ சுற்று வட்டாரத்தில் இருக்கவங்க பத்தியோ நீங்க யோசிங்க அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா உங்களோட வளர்ச்சி வந்து குடும்பத்தோடையும் வளர்ச்சியாகும். குடும்பத்தோட வளர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா சமுதாயத்துக்கு அது மறைமுகமான ஒரு வளர்ச்சியா இருக்கும். சமுதாய வளர்ச்சி வந்து நாட்டுக்கே ஒரு வளர்ச்சியா இருக்குன்ற ஒரு விஷயம். இந்த பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டை கொண்டு போய் தான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த அஞ்சு ஏழையா இருக்கக்கூடிய இந்த அஞ்சு விஷயத்த வந்து நீங்க தவிர்க்கிறதுக்கு உங்களுக்கு நீங்களே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு வரைவுகோலை இந்த அஞ்சு விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரியான ஆக்ஷன்ஸை நீங்க எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம வீடியோஸை லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது தகவல் வந்து உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுக்கணும், அதாவது உங்களுக்கு ஏதாவது கருத்துக்களும் இருந்துச்சுன்னா கூட கமெண்ட்ல தெரிஞ்சுக்கோங்க. மறக்காம நம்ம வீடியோஸ் எல்லாம் நீங்க உங்க நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதே போலவே இந்த யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு பதிவில் இன்னொரு சுவாரஸ்யகரமான தகவலோட மீண்டும் நான் உங்களுடன் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் sandesh. நன்றி, வணக்கம்.